வணக்கம். நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு சாதா ஜாக்கெட் தான் பார்க்க போகிறோம். இது வந்து இந்த கொஞ்சம் வயசானவங்க போகிற ஜாக்கெட். கழுத்து மேலே வச்சு க்ளோஸ்டாக இருக்கும் நெக்கு, க்ளோஸ்டு நெக்கு. ரொம்ப க்ளோஸ்டாக இருக்காது, ரொம்ப கீழே இருக்காது, திட்டமாக இருக்கும் இந்த கழுத்து. கழுத்து எம்மிங் கழுத்து ஜாக்கெட்டு. எம்மிங் பண்ணுற கழுத்து இது. எப்படி தைக்கிறேன்னு பாருங்கள். எப்பயும் போல் பட்டி மடித்து தைச்சிட்டு கட் பண்ணிவிடுவோம். வெட்டுறது கரெக்டாக அந்த பட்டி ஓரமாகவே கரெக்டாக ஒட்டி வெட்டணும். வெட்டியாச்சு. அடுத்தது கையை அந்த இந்த மார்க்கில் கரெக்டாக இந்த மார்க்லேருந்து இந்த மார்க் வரைக்கும் மடித்து ஒரு கீறு கீறிட்டு அடுத்தது இன்னொரு வாட்டி. இது ஏன் நம்ம கீறி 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 ஏன் தைக்கிறோம் அப்படின்னாக்கா, நம்ம தைக்கும்போது அங்காண்ட முன்ன பின்ன வராமல் கரெக்டாக நேராக வரணும். அதுக்காக தான் நம்ம கீறி கீறி தைக்கிறோம். உங்களால் கீரை முடியல அப்படின்னாக்கா அயன் பாக்ஸ் ஒரு அயனிங் ஒரு தீத்திங்க படிமானமாக.
இந்த மார்க் பாருங்கள், ஃப்ரண்ட்டில் வர மார்க்கு, ஃப்ரண்ட் அர்க்கத்தும் அந்த கை அர்க்கத்து ரெண்டும் ஆப்போசிட்டாக வச்சு தான் மடிக்கணும். அப்போ தான் ஜாக்கெட் தைக்கும்போது கை கரெக்டாக வரும். டாட் போடணும் ஃப்ரண்ட்டில். அந்த டாட்டு பாருங்கள், அந்த டாட் போடுறதுக்கு 3 இடத்துலையும் 3 புள்ளி வச்சுருக்கு பாருங்கள் ஜாக்கெட்டில். அந்த மாதிரி உங்களுக்கு டாட் வந்து எல்லாம் சேமாக வரல அப்படின்னா அந்த மாதிரி மார்க் போட்டுருங்க. அளவு வச்சு மார்க் போட்டிங்கன்னா திருப்பி உங்களுக்கு அதில் எந்த ஃபால்ட்டுமே வராது. நீங்கள் தைக்கும்போது அவ்வளோ ஈஸியாகவும் இருக்கும், ஜாக்கெட்டு கரெக்டாக இருக்கும். இந்த டைலர் தொழில் பார்த்தீங்கன்னாக்கா யாருக்கு தெரியுமோ அவங்களாம் கஷ்டப்படணும் அவசியமே கிடையாது. சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னாக்கா எந்த தொழிலுமே தெரியாமல் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஆனால் இந்த தொழில் அப்படி கிடையாது. கொஞ்சம் நல்லா தைக்க தெரிஞ்சால் போதும், எந்த கவலையுமே கிடையாது. நமக்கு வந்து போட்டு கஷ்டப்படணுன்னு அவசியம் கிடையாது. சில பேர் என்ன பண்ணுவாங்கனாக்கா எந்த வேலையுமே தெரியாது, இங்கேருந்து ஃபாரின் போகிறவங்களாம் இருக்கிறாங்க. ஃபாரின் போயிட்டு சம்பாதிக்கிறன்ற பேரில் அங்கே கொத்தடிமையாக வாழறவங்களாம் இருக்கிறாங்கல்ல, அவங்களாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டம். அவங்களாம் அவங்க வாழ்க்கையை ரொம்ப நரகமான வாழ்க்கையாக இருக்கும். இங்கேருந்து ஃபாரினில் போய் தங்குறவங்க வாழ்க்கலாம். டாட் போட்டாச்சு. டாட் போட்டு அடுத்தது இந்த ஆம்கோல் நேரில் வர டாட்டு தான் ரொம்ப முக்கியமான டாட்டு. இதை கரெக்டாக போடுங்க. இது அந்தந்த பக்கம் கொஞ்சம் இந்த பக்கம் அந்த பக்கம் நவுந்து வந்தது அப்படின்னாக்கா ஜாக்கெட் ஃபிட்டாகாது. அடுத்தது பேக் சைடு எடுத்து மடித்து நம்ம கையில் எப்படி கீறி விட்டோமோ அந்த மாதிரி கீறி விட்டு நல்லா மடிச்சிருங்க. மடிச்சுட்டு உங்களுக்கு நல்லா கீற முடியல அப்படின்னாக்கா நீங்கள் ஒரு வாட்டி அயன் பண்ணி கூட போட்டுக்கலாம், தைச்சிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் நீங்கள் இந்த மாதிரி தைச்சிங்க அப்படின்னாக்கா கொஞ்சம் பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும், உங்களுக்கு ஃபிட்டிங்கும் ஓரளவுக்கு நல்லா கரெக்டாக வந்து உட்காரும். அடுத்தது பட்டி ஜாயின் பண்ணுறோம். இந்த பட்டி ஜாயின் பண்ணும்போது இந்த ரெண்டு வரம்பு வருது பாருங்கள், அந்த வரம்பு ரெண்டும் ஒரே மாதிரியே வரணும். நீங்கள் பார்த்தீங்கன்னா சில ஸ்டூடெண்ட்டோட ஜாக்கெட்லாம் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நீங்கள் எப்படி தைக்கிறீங்க அப்படின்றது எனக்கே புரிய மாட்டுது. ஏற்றி தாழ்த்தி ஏற்றி தாழ்த்தியமாக வச்சு தைக்கிறீங்க. ரெண்டாவது இந்த ஃப்ரண்ட்டும் பேக்கும் மாறி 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 வருது. நானும் சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறேன், நீங்களும் காதில் வாங்க மாட்டீங்க. ஒரு ஜாக்கெட் நம்ம தைக்கிறோம் அப்படின்னாக்கா இந்த ஜாக்கெட் யார் தைச்சாங்க, சூப்பராக தைச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லணும். நீங்கள் தைக்கிறத பார்த்தாக்கா அந்த மாதிரி சொல்லவே மாட்டாங்க. நானும் உங்களுக்கு கிளாஸ் எடுத்து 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 எனக்கே போர் அடிக்கும் போல இருக்கு நீங்கள் பண்ணுறத பார்த்தா. பட்டியை அந்த இடத்துல எவ்வளோ நுணுக்கமாக தைக்கிறாங்க பாருங்கள். இந்த வரம்பு ரெண்டும், இந்த பட்டி வரம்பும் ஜாக்கெட்டோட வரம்பும், பட்டியோட வரம்பும் ஜாக்கெட்டோட வரம்பும் ரெண்டும் ஒன்றா வருது. அடுத்தது ஹூக் பட்டி.
ஹூக் பட்டி போட்டாச்சு. அடுத்தது ஐ பட்டி போடணும். கொக்கி மாட்டுறது சைடு பட்டி. இந்த பட்டியோட அளவு பார்த்தீங்க அப்படின்னாக்கா ரெட்டை துணியாக வச்சுக்கணும். ரெண்டு துணியை மடித்து தைச்சிக்கிட்டு அந்த ரெண்டு துணியை மடித்து தைச்சதுக்கப்புறம் 2 இன்ச்சு எடுத்துக்கணும் துணி அகலம். 2 இன்ச்சு துணி அகலம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ஜாக்கெட்டில் வச்சு ஒரு அரை இன்ச்சு பிடிச்சி தைக்கணும். ஒரு அரை இன்ச்சு பிடிச்சி தைச்சிட்டு நமக்கு தேவையான துணியை வச்சுட்டு மீதியை வெட்டிட்டு 5 இடத்துல மார்க் போட்டுங்க. கீழே ஒன்று, மேலே ஒன்று, சென்ட்ரு ஒன்று, அதுக்கப்புறம் சென்ட்ரு ஒன்று, இந்த இதில் சென்ட்ரு ஒன்று, மொத்தம் 5 இடத்துல 5 இடத்துல மார்க் போட்டு அதை மடித்து அழகாக நம்ம எங்கெங்கெல்லாம் மார்க் போட்டிருக்கோமோ அந்தந்த இடத்துலலாம் வி கரெக்டாக போடணும். ரொம்ப பெருசாகவும் போடக்கூடாது, ரொம்ப அந்த ஊக்கு நுழையாத அளவுக்கு சின்னதாகவும் போடக்கூடாது. சில பேர் என்ன பண்ணுவாங்க, அந்த ஊக்கு போட்டதுக்கப்புறம் நுழையலை அப்படின்னு சொல்லுவாங்க, ஊக்கு போடவே முடியல அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. அதனால் ரொம்ப சின்னதாகவும் போடக்கூடாது, ரொம்ப பெருசாகவும் போடக்கூடாது. நார்மலாக ஒரு 1/4 இன்ச்சு அகலம்.
அந்த மாதிரி இந்த ஒரு 1/4 இன்ச்சு அகலத்துக்கு போட்டிங்க அப்படின்னாக்கா அவங்களுக்கு ஹூக் மாட்டுறதுக்கு சௌகரியமாக இருக்கும். நீங்கள் சின்னதாக போட்டிங்க அப்படின்னாக்கா திருப்பி உங்கள்கிட்ட தான் கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. அதனால் கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் நிதானமாகவே செய்யுங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. அடுத்தது ஷோல்டர் ஜாயின் பண்ணும்போது கரெக்டாக அந்த ஷோல்டர்லாம் அரை இன்ச்சுன்னா அரை இன்ச்சு தான் கரெக்டாக பிடிக்கணும். ஷோல்டர் தைச்சாச்சு. தைச்சிட்டு கழுத்து பீஸ் வந்து கிராஸில் வெட்டிட்டு ஜாயின் பண்ணிடுங்க. ஜாயின் பண்ணுறது கரெக்டாக நம்ம வச்சு நம்ம அந்த கிராஸ் பீஸ் தைக்கும்போது கரெக்டாக பார்த்திங்கன்னா இந்த ஜாயிண்ட் எல்லாமே வந்து ஒரே பக்கமாக வர மாதிரி தான் நம்ம ஜாயின் பண்ணுவோம். சில பேர் என்ன பண்ணுவாங்க, ஒரு ஜாயிண்ட் இந்தாண்ட பக்கம் வரும், ஒரு ஜாயிண்ட் அந்தாண்ட பக்கம் வரும், இப்படி மாற்றி மாற்றி தைப்பாங்க. அது மாதிரி தைக்கவே கூடாது. அதுமாதிரி தைச்சிங்கன்னா ஜாக்கெட்டில் தைக்கும்போது பிசுறு மேலே தெரியும். ஒரு பிசுறு கரெக்டாக வச்சுருப்பீங்க, அது உள்ளே போய்டும். ஒரு பிசுறு வந்து மேலே வச்சுருப்பீங்க, வெளியில் தெரிகிற மாதிரி, அது வெளியில் வரும். அப்போ அது என்ன பண்ணும், கழுத்தில் ஏற்றும் போது அந்த பிசுறு வந்து அசிங்கமாக வெளியில் தெரியும். அதனால் வந்து பிசுறு எல்லாம் கூடுமான வரைக்கும் உள்பக்கம் வர்ற மாதிரியே வச்சு தைங்க. வச்சு தைச்சிட்டு கரெக்டாக அந்த 1/4 இன்ச்சு கரெக்டாக பிடிக்கும். 1/4 இன்ச்சு கழுத்தில் மட்டும் 1/4 இன்ச்சு வர்ற மாதிரி பிடிக்கணும். மீதி இடத்துலலாம் அரை இன்ச்சு அரை இன்ச்சு பிடிப்பாங்க, கழுத்தில் மட்டும் 1/4 இன்ச்சு. ஏன் அந்த 1/4 இன்ச்சுன்னு நான் போன ஜாக்கெட்னு சொல்லியிருக்கேன், 1/4 இன்ச்சு தான் பிடிக்கணும். ஏன் அவ்வளோ 1/4 இன்ச்சு பிடிக்கிறோம் அப்படின்னா, அப்போ தான் அந்த கழுத்து பீஸ் வந்து உருட்டும் போது கரெக்டாக அழகாக மெலிசாக உருண்டு வரும். நீங்கள் அரை இன்ச்சு பிடிச்சிட்டிங்க அப்படின்னாக்கா ரொம்ப பட்டை அடிச்சுக்கிட்டு கழுத்து பீஸை வச்சு மடித்து எம்மிங் பண்ணும்போதோ அல்லது நம்ம இப்போ மடித்து வச்சு தையலாக போடும்போதோ என்ன பண்ணால் திருவிட்டு கழுத்தில் சுருக்கம் நிறைய வரும். சுருக்கம் சுருக்கமாக இருக்குது கழுத்து அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி சுருக்கம் சுருக்கமாக நிறைய வரும். நீங்கள் பட்டையாக வச்சிங்கனாக்கா அழகாக 1/4 இன்ச்சு அளவுக்கு பிடிச்சிட்டு ஒரு பைப்பிங் அந்த கழுத்தை பிரட்டி தைச்சிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
தைச்சிட்டு உள் பக்கமாக அந்த மாதிரி கழுத்து பீஸில் பிசுறு மீறும். வெட்டிங்க. வெட்டிட்டு அடுத்து கழுத்து கை கரெக்டாக அந்த சென்டர்லேருந்து சென்டர் மார்க் கரெக்டாக வச்சுங்க. சென்டர் மார்க் கரெக்டாக வச்சு சென்டர்லேருந்து வச்சுட்டு வரணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு கை கரெக்டாக இருக்கா இல்லையான்னு தெரியும். கரெக்டாக அந்த சென்டரில் வச்சு சென்டர்லேருந்து ஓரத்தில் அதில் கழுத்தில் 1/4 இன்ச்சு பிடிச்சி தைச்சோம். இதில் கரெக்டாக அரை இன்ச்சு பிடிச்சி தைக்கணும். நீங்கள் இந்த தையலில் வந்து கரெக்டாக அந்த அரை இன்ச்சு கரெக்டாக வரணும். எங்கே தைச்சாலும் கரெக்டாக அந்த அளவு கரெக்டாக வரணும். அப்படின்னா மட்டும்தான் ஜாக்கெட் ஃபிட்டிங் கரெக்டாக வரும். தைச்சிட்டு அடுத்தது ரெண்டாவது தையல் போட்டுங்க. அந்த கையில் தையல் மேலே தையல் போடணும். கரெக்டாக துல்லியமாக அந்த போட்டிருக்க தையல் மேலேயே இது ஒரு தையலாக அல்லது ரெண்டு தையலான்ற மாதிரி சந்தேகப்படுற அளவுக்கு அந்த தையல் மேலேயே வரணும். இது எப்படி இந்த அளவுக்கு தைச்சிருப்பாங்க? அப்படியே ஒரே தையல் மாதிரியே இருக்குது பார்க்குறதுக்கு, ஆனால் ரெண்டு தையல் இருக்குது. எப்படி இந்த அளவுக்கு நுணுக்கமாக தைச்சிருப்பாங்கன்ற மாதிரி யோசிக்கணும் பார்க்குறவங்க. அந்த மாதிரி ரெண்டும் சேமாக அந்த தையல் மேலே இன்னொரு தையல் வரணும். ரெண்டாவது கை அந்தாண்ட பக்கத்து கை.
சில பேருக்கு இந்த தையல்லே சரியாக வர மாட்டுது. அவங்க மனசில் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டுகிட்டே தைச்சாலாம் தையல் தொழில் வரவே வராது. ரொம்ப எந்த ஒரு வேலையுமே கஷ்டப்பட்டு செய்யவே செய்யாதீங்க. அந்த மாதிரி கஷ்டப்பட்டு செஞ்சிங்கன்னா அந்த தொழில் உங்களுக்கு வந்து உட்காரவே உட்காராது. நம்ம செய்கிறோம், நமக்கு இது ரொம்ப விருப்பமாக இருக்குன்னா விருப்பப்பட்டு செய்கிறவங்க மட்டும் செய்யுங்க. அடுத்து சைடு ஜாயின் பண்ண போகிறோம். சைடு ஜாயின் பண்ணிட்டு இந்த இதில் கை நுனி கை அளவு வச்சு கரெக்டாக அந்த அளவில் கொண்டாந்து விடணும். கரெக்டாக அளவு வச்சு சென்ட்ரு, பாடி லூஸ், இடுப்பளவு, கையளவு 3 அளவும் வச்சு கரெக்டாக மார்க் போட்டு 3 தையல் எக்ஸ்ட்ரா இந்த லூஸாக இருந்தால் பிரித்து விட்றதுக்காக. ஒரு நேரம் ப்ளவுஸ் லூஸாக இருக்குது அப்படின்னா திருப்பி பிடிச்சிக்கலாம். டைட்டாகிடுச்சு அப்படின்னாக்கா ஒரு தையல் பிரித்து விட்டுக்கலாம். அதுக்காக எப்பயுமே சைடில் 3 தையல் இருக்கும். இந்த மாதிரி 3 தையல் போட்டுங்க. இந்த 3 தையல் போட்டுட்டு ஜாக்கெட்டை ஒரு வாட்டி அளந்து பார்த்துங்க. ஜாக்கெட்டை அளந்து பார்த்துங்க. இந்த அளவு பார்க்க தெரியாதவங்க ஒரு நாளைக்கு ஒரு வீடியோ போடுறேன், எப்படி அளக்கணும் அப்படின்னு, எப்படி அளந்து பார்த்து அளந்து பார்த்து தைக்கணும்னு ஒரு வீடியோ போடுறேன். அந்த வீடியோ அளந்து பார்த்து அளந்து பார்த்து தைக்கும்போது கொஞ்சம் லென்த் அதிகமாக போகும் வீடியோ. இதில் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை ஏதாவது இருந்தால் எதாக இருந்தாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதில் ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்தாலும் கேளுங்க.
இந்தாண்ட பக்கமும் அந்த மாதிரி மூணு தையல் போட்டு சைடு கழிச்சு விட்ருங்க. அது நம்ம எவ்வளோ கழிக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம மூணாவது தையல் 3 தையல் போடுறோம்ல, அந்த 3 தையல்லேருந்து அங்காண்ட 1 இன்ச்சு அளவுக்கு விட்டால் போதும். 1 இன்ச்சு அளவுக்கு விட்டிங்கனாக்கா கரெக்டாக இருக்கும். அந்த ஏன் அந்த 1 இன்ச்சு விட்றோம் அப்படின்னாக்கா, நம்ம ஓவர்லாக் போடுறதா இருந்தால் ஓவர்லாக் போட்டுக்கலாம். இது காட்டன் அப்படிங்கிறனால இதுக்கு ஓவர்லாக் தேவையில்ல. ஜாக்கெட் பாருங்கள், கழுத்து எவ்வளோ உயரம் இருக்குது பாருங்கள். ரொம்பவும் இறக்கமும் இல்லாமல் ரொம்ப க்ளோஸாகவும் இல்லாமல், இது வந்து அந்த காலத்தில் ஒரு இப்படி தான் போட்டிருப்பாங்க ஜாக்கெட்டு, இந்த மாதிரி தான் வரும்.